பல்லாலகுப்பம் அரசு ஊராட்சி ஒன்றிய துவக்கப் பள்ளியில் குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு அரசு பள்ளியில் பாரம்பரிய உணவு திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. சீர்வரிசையுடன் வந்த கிராம மக்களை மருதாணி வைத்து வரவேற்ற அரசு பள்ளி மாணவர்கள். வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு அடுத்த பல்லாலகுப்பம் கிராமத்தில் உள்ள அரசு ஊராட்சி ஒன்றிய ஆரம்ப பள்ளியில் குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு பாரம்பரிய உணவு திருவிழா கொண்டாடப்பட்டது. அரசு பள்ளி தலைமை ஆசிரியர் கைலைநாதன் தலைமையில் பாரம்பரிய உணவை மாணவர்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் 60 வகையான பாரம்பரிய உணவுகள் தயார் செய்யப்பட்டு ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டன. அப்பொழுது சீர்வரிசையுடன் கிராம மக்கள் பள்ளி மாணவர்களின் குத்தாட்ட கலை நிகழ்ச்சிகளுடன் ஊர்வலமாக பள்ளிக்கு வந்தனர். பின்பு பள்ளியில் நடைபெற்ற கலை நிகழ்ச்சியில் மாணவர்கள் பாடலுக்கு குத்தாட்டம் ஆடி மகிழ்ந்தனர். மேலும் இதில் சிறப்பு அழைப்பாளராக வட்டார கல்வி அலுவலர் காசிநாதன், ஊராட்சி மன்ற தலைவர் கஜேந்திரன், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் உத்தரகுமாரி, ஊர் நாட்டாண்மை ராதாகிருஷ்ணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் அப்பள்ளிக்கு வந்த கிராம மக்களுக்கும் உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கும் மருதாணி வைத்து அரசு பள்ளி மாணவர்கள் வரவேற்றனர். மேலும் பாரம்பரிய உணவுகள் குறித்து மாணவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். ஆசிரியர்கள் ரோகிணி மற்றும் ஓம் பிரகாஷ் அனைவருக்கும் நன்றி தெரிவித்தனர்.
சடுகுடு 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 ஆடிய மரத்தடி படுபடு படுவென போத்திய புல்வெளி தொட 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 உடைகிற பனி துளி சுட சுட சுட.